ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று முக்கியமான மூணு நிகழ்வுகள் நடந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஜே மேட்ரு, Viyana பற்றி, அப்புறம் வந்து ஆதிரை அவரை வந்து ரியாக்ட் பண்ணாதது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ல எஃப்ஜே வந்து டென்ஷன் ஆகிட்டு இருந்தாப்புல. அடுத்து பார்வதி கமுதை பற்றி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ரம்யா வந்து புலம்புனது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஹைலைட் விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம நேற்று நடந்ததை டிஸ்கஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் வினோத்தும் நேற்று நைட் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது வினோத் சொல்கிறாரு, டேய் அந்த பொண்ணோட கேமை நீ விளையாட விட்றா, நீ ஏன்டா போய் பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கிறார். அதுக்கு நம்ம எஃப்ஜே சொல்கிறாப்புல, யோ நான் Viyana ஃப்ரெண்டாக தான் யூஸ் பண்ணுறேன், நான் மோட்டிவேட் தான் ஏன் பண்ணிகிட்டு இருக்கேன், அவளை நான் வந்து ரொம்ப டவுன் பண்ண மாட்டேன், நான் எப்பயுமே அவளுக்காக சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரிலாம் வந்து நான் லவ்ங்கிற ஆங்கிளோ இல்லை வந்து வேறு ஏதாவது அவளை வந்து கேமை ஸ்பாயில் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ணது கிடையாதுயா, புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாப்புல. சரி ஓகே, அப்போ என்ன முடிவு பண்ண போகிற இந்த பொண்ணுக்கு அப்படின்னோடனே, நாங்கள் அப்படி தான் பேசிகிட்டு இருப்போம், அதை பற்றி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் விஜே பார்வதி இருக்கால, அவர்கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா அவள் வந்து மண்டையை கழுவி விட்டு வேற மாதிரி அந்த பிரச்சனையை வந்து கொண்டு போய் செருப்படி வாங்க வச்சிடுறா. அதனால் நான் வந்து விஜே பார்வதி கிட்ட மட்டும் நான் உஷாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி முடிவை நம்ம எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காப்புல. ஸோ வினோத் வந்து சொல்கிறாப்புல, சரி ஓகேடா அதை நீ பார்த்துக்கோ, பட் என்னாலும் அந்த பொண்ணையும் கொஞ்சம் அவளுடைய டேலண்ட்டை காட்ட விடு, அவள் கேம் வந்து ரொம்ப உள்ளே போயிடுச்சு, உன் கேமும் வந்து சுத்தமாக இல்லை, ஸோ அதனால் அதை வந்து பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வினோத் வந்து ரொம்ப கன்சர்ன்டாக வந்து பேசினது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அடுத்து எஃப்ஜேவும் கனியும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கான்வர்சேஷன் தான். அதாவது ஆதிரை வந்து எனக்கு மூஞ்ச கொடுத்தே பேச மாட்டான் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து வருத்தப்பட்டு நம்ம கனிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு. ஏன் வந்து மூஞ்ச கொடுத்து பேசலை அப்படிங்கிறது அவருக்கு வந்து புரியவே இல்லை. நான் நெகட்டிவாக வந்து ஒருவேளை நான் போயிருக்கேனா அப்படின்ற மாதிரி தெரியல, ஏன்னா எனக்கு வீட்டை விட்டு போகணும் போலயே வந்து தோணுது, பட் நான் போக மாட்டேன், நான் வந்து இங்கே நின்று விளையாண்டு தான் காட்டுவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே வந்து பேசுகிறாப்புல கனிக்கிட்ட. கனி வந்து நல்லா ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, இங்கே பாரு நீ உன் கேமை விளையாடு, வார்த்தையை வந்து சில வார்த்தையை வந்து நீ விடாத, அவ்வளோதான் மேட்ரு. மற்றபடி நீ பக்கா விளையாண்டுட்டு இருக்க, கேம் வைஸில் வந்து பார்த்தோன்னா நீ கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாடு. அது ஆதிரை வந்து அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பார்ப்போம், ஏன்னா நீ ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு பண்ணிட்ட, அதனால் சில விஷயங்கள் வந்து அவளுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம், அதனால் அதை பற்றிலாம் நீ ஒரி பண்ணிக்காத அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை என்கிட்ட அவள் பேசாமல் இருக்கிறது சுத்தமாக அது ரொம்ப ரொம்ப எனக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசுகிறாரு. ஸோ வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொன்னோடனே கனியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து வருத்தப்படாத அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஸோ கனி ரொம்ப மாரல் சப்போர்ட்டாக எஃப்ஜேக்கு இங்கே இருக்கிறது அப்படிங்கிறது ஒய் பிளட் சேம் பிளட் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ எத்தனை அப்படின்ற மாதிரி, அதாவது அவங்க வந்து எஃப்ஜே ஒரு பிள்ளை மாதிரி பார்க்குறாங்க அப்படின்றதுனால எஃப்ஜே வந்து பொத்தி பொத்தி வளர்த்த மேகலை வெக்க விட்டு போகலை அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அதை பார்க்க முடியுது. அடுத்து இந்த எஃப்ஜே Viyana சப்பா ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னா, இனிமேல் எவன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் நம்ம இஷ்டத்துக்கு தான் பண்ணுவோம், வெளியே போய் கூட நமக்கு ஃபீலிங்ஸ் இருந்தால் அதை கண்டினியூ பண்ணிப்போம், இங்கேயும் நம்ம ஃபீலிங்ஸ் தான் கண்டினியூ பண்ணிப்போம், அதனால எவிக்டானாலும் பரவாயில்ல ஓகே அந்த மாதிரி சொல்கிறாங்க. எவிக்டானாலும் பரவாயில்ல அட மூதேவிங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் கட்டியும் பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப நாளாக வந்து லிவிங் ஏரியாவில் உட்காந்துக்கிட்டு பயங்கரமாக கட்டி பிடிச்சிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் இதை தான் பண்ண போகிறோம், நாங்கள் இப்படிப்பட்ட கேம் தான் ஆட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வியானாக்கு இன்னொரு கான்வர்சேஷன் வருது. என்ன ஆயிருதுன்னா, Viyana க்கு ட்ரெஸ் வரல, ரெண்டு வாரமாக ட்ரெஸ் வரல. அவங்க அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க போல, உனக்கு ட்ரெஸ்லாம் கிடையாது, நீ அதை போட்டு துவச்சிக்கோ, இல்லை என்னாலும் பண்ணிக்கோ, எனக்கு ட்ரெஸ்லாம் கேட்காது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி விட்டாங்க போல தெரியுது. உடனே போய் ஷோரூமில் போய் பார்க்குறாங்க, எதுவுமே இல்லைன்னொடனே அவங்களுக்கு அழுக வந்துடுது. ஒரே அழுக. அழுக இருக்கும்போது கேமரா தேடுவாங்களே நம்ம Viyana, கேமரா எங்க கேமரா எங்க அந்த இருக்கு அப்படின்ற மாதிரி கேமரா திரும்பி அதுக்கு முன்னாடி ஒரு ஓன்னு உட்காந்தாள் அழுக, அதில் ஒரு ஒப்பாரி, என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆ இப்படியா கேமராக்காக நடிப்பீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அழுக. அதுவும் ட்ரெஸ் வரல அப்படின்னு சொன்னோடனே, நான் இருக்கேன் உனக்காக, நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுற, நீ எதனால என்கிட்ட சொல்லு, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொன்னோடனே, இல்லைடா அது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ட்ரெஸ் ஒரு மாதிரி இருக்குன்னொடனே, சரி ஓகே அப்போ என்னால் தான் நான் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை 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 அப்படிலாம் இல்லை, அது என்னன்னு தெரியல, இந்த என்னோட கேம் பிடிக்கலையா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் வந்து அவங்க கேமரா கிட்டே சொல்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட, இந்த மாதிரி நான் வந்து ஃப்ரெண்டாக தான் இருக்கேன், நான் வந்து கரெக்டாக தான் இருக்கேன், நீங்கள் வந்து அனுப்புங்க ப்ளீஸ், நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி, ஏம்மா போமா அப்படின்ற மாதிரி இருக்குது Viyana பண்ணுறதை பார்த்தா அப்படிங்கிறது தான். அடுத்து கட் பண்ணால் நம்ம பார்வதி கமருதீன் கிட்ட தள்ளி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆ விளங்குச்சு கிழிஞ்சது கிருஷ்ணகிரி அப்படின்ற மாதிரி, ஏம்மா நீ ஏம்மா இப்படி இருக்க, ஆ இன்னைக்கு இப்படி உரி முடி எடுப்புன்னு சொல்லுவேன், கமருதீன் தள்ளி இருக்கணும்ட்டு ஆ ஒயில்டு கார்டுக்கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா திவ்யா அப்புறம் வந்து பிரச்சனை அவங்க தனியாக புலம்பிட்டு இருக்காங்க கமருதீன் பற்றி. திவ்யா வந்து கமருதீன் கிட்ட சென்ட் ஆகலை, சாண்ட்ரா கமருதீன் வந்து வேஸ்ட்டு, பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், ஒரு மாதிரி பேசுகிறான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அவன் பண்ணுறதும், ஆ ஒன்று என்கிட்ட இரு இல்லை அவகிட்ட இரு, அதை எப்படி ரெண்டு பேருமே வேணும்னா எப்படி, எனக்கு அப்படியே விரக்தி ஆயிடுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. ஸோ நானும் வந்து ஒரு கேமுக்காக தான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன், மற்றபடி இல்லாட்டி முடிச்சு விட்ருவேன் அவங்கள அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி டென்ஷன் ஆகிட்டாங்க. அதாவது கமருதீன் கிட்ட அந்த விஷயத்த பார்த்துட்டாங்க, இந்த ஐஸ்கிரீம் மேட்டில் பார்த்துட்டாங்க. அதுக்கடுத்து இப்போ கூட அந்த துண்டிப்பு நீட்டிப்புன்னு சொல்லி ஒன்று கொடுத்தாங்கல்ல, அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிப்பு வந்து Aurora கொடுத்துட்டான், பார்வதிட்ட கொடுக்காம. அவங்க இத்தனை தடவை வந்து பேசினாங்க, வந்து நான் வந்து உன்னை ஹர்ட் பண்ணலடா, ஐஸ்கிரீம் கூட உனக்கு தான் கொடுத்தேன், ஒரு ஆசைப்பட்டேன், ஆ நீ வந்து எனக்கு கொடுக்கலன்னொடனே எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானா கிழிஞ்சது கிருஷ்ணகிரி அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போனாங்களா. அதுக்கடுத்து இவன் வந்து நேராக போய் சேர்த்து நீட்டிக்கணும்னு சொல்லிட்டு Aurora சொல்லிட்டான். உடனே என்ன ஆகி போச்சு அப்படின்னா பார்வதி இன்னும் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஸோ அதையும் சொல்லிட்டு இருக்காங்க, இனிமேல் இவங்கிட்ட நான் தள்ளி இருக்கணும், எனக்கு வேண்டாம் கமருதீன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவுலையாச்சு தயவு செய்து பார்வதி அவர்கள் ஸ்ட்ராங்காக இருப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அவங்க எடுக்கிறதும் போகிறதும் அப்படிங்கிறது அசால்ட்டாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அதில் என்னென்ன டைமென்ஷனில் இந்த கேம் மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது ஒன் பாயிண்ட். இதில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும் பார்வதி பொறுத்த வரைக்கும். சரியா? இது சும்மா சொல்லிக்கிட்டு அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா கம்மு அப்படின்னு போனாங்கன்னா வேலைக்கு ஆகாது. சரியா? இந்த ஸ்டாண்டு. அதே மாதிரி ஒயில்டு கார்டுக்கும் கமருதீனை பிடிக்கல அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் இந்த ஸ்டாண்டில் போயிட்டு இருக்கு. அடுத்து ரம்யா ஒரே அழுக விக்ரம் கிட்ட போய் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கனியையும் சபரியையும் நாமினேட் பண்ணிட்டேன், நம்ம அந்த துண்டிப்பு இதில் நீட்டிப்பு டாஸ்கில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஏன்னா கனியை வந்து பிரேக் பண்ணிட்டேன், சபரியை பிடிக்கும்னு சொல்கிறப்பல பார்வை சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா எனக்கு திடீர்னு பெஸ்ட்டுன்னு கொடுக்குறாங்க, திடீர்னு அவங்களா சேர்ந்து வந்து ஒஸ்ட்டுன்றாங்க பெர்ஃபார்மன்ஸில், நான் ஒழுங்காக பண்ணா பண்ணலையான்னு எனக்கு கூட எனக்கு தெரிய மாட்டேது, எனக்கு கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. நீ அழுவாதுன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இது இப்படி தான் இருக்கும் இந்த வீடு, கொஞ்சம் இந்த மாதிரி பழகிக்கோ, ஆ நீ எதை பற்றி ஃபீல் பண்ணிக்காத, உனக்கான ஒரு ப்ராசஸ் வந்து இருக்குது இந்த வீட்டில், ஸோ அதனால் நீ யோசிக்காத, உன் கேமை நீ விளையாடு, இங்கே எல்லாருமே அப்படி தான். சரியா? எமோஷ்னலாக அப்படி தான் இருக்கும் அப்படின்றத விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ரம்யாவுக்கு வந்து புரிய வைக்கிறார். சரி, இது ஒன்று நடக்குது. அடுத்து எஃப்ஜே கனி திருப்பியும் பேசுகிறாங்க. என்னென்னா வார்த்தையை விடாத, கனி வந்து சொல்கிறது, உன் கேமை நீ ஆடு. சரியா? இப்போ அமித் எடுத்துக்கோ, அந்த நல்ல மனுஷன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா பார்வதி கிட்ட அந்த பீரியட்ஸ் பற்றி பெயினை பற்றி பேசினார். அப்புறம் அந்த செருப்பு போடாமல் பார்வதி விளையாண்டு இருந்தப்ப என்கரேஜ் பண்ணார். கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி எவ்வளோ நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த ரெண்டு மனிதர்கள், அந்த ரெண்டு நபர்கள் பேசி அந்த கெட்ட வார்த்தை, அமித் வந்து பேசினால அந்த ரெண்டு கெட்ட வார்த்தை அது வந்து அவர் வந்து சுற்றி சுத்து போட்டுருச்சு. அதனால் எப்படிப்பட்ட நல்ல விஷயமா இருந்தாலுமே நல்லவராக இருந்தாலும் அந்த வார்த்தை வருது அப்படிங்கிறப்ப உனக்கெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே நம்ம கனி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கனி வந்து எஃப்ஜே கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எஃப்ஜே கேட்டு திருந்து வராங்கிறத பார்ப்போம். சரியா? இதுதான் நடந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.